வணக்கம். ஒரு செய்தி பல கோண நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் முனைவர் திரு குரு அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், ட்ரம்ப் வந்து ஜூலை முப்பதாம் தேதி இருபத்தைந்து சதவீத வரி இந்தியா மீது விதித்தார்.
வணக்கம் சார்.
மீண்டும் ஒரு வார கா காலகட்டத்திற்குள்ளாகவே மீண்டும் ஒரு இருபத்தைந்து, மொத்தம் ஐம்பது சதவீத வரி. இதில் நம்ம என்ன சார் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது?
இப்போ இந்த மீண்டும் இரண்டாவது முறையாக இந்த இருபத்தி ஐந்து பர்சன்ட் வெறி வரி விதித்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ அவர் வந்து குறிப்பாக சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னென்னா, ரஷ்யாவிலிருந்து க்ரூட் ஆயில் இம்போர்ட்ஸ் வந்து அதிகமாக இந்தியா வாங்குகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைத்து அதிலிருந்து தான் அவர் வந்து அந்த கூடுதலான செகண்டரி சாங்ஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய இருபத்தி அஞ்சு பர்சன்ட் இது இது வந்து இவர் அறிவித்ததிலிருந்து இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம் ம் ஓகே அமலுக்கு வரும்,
இன்னையிலிருந்து அந்த ஃபஸ்ட்டு கட்டமாக போட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அமலுக்கு வருகிறது.
டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். ம் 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 இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்னா, அமெரிக்கா சொல்லி தான் நான் ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறோம், உக்ரைன் போர் காலகட்டங்களில் அமெரிக்கா சொல்லி தான் வாங்குறோங்கிறது தான் இந்திய வெளியுறவுத்துறையினுடைய பதிலாக இருக்குது.
இப்போ அந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா, யுக்ரைன் போர் நடந்துட்டு இருந்த காலகட்டத்தில் வந்து குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அமெரிக்காவிற்கு ஒரு விஷயம் நன்றாக தெரிகிறது.
ம் ஓகே.
என்னென்னா, ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடிய நாடுகளை முழுமையாக நம்ம வந்து அந்த எண்ணெய் வாங்குகிற ட்ரேடை வந்து நிறுத்திட்டோம்னா, இதனால் வந்து சர்வதேச சந்தையில் வந்து க்ரூட் ஆயிலுடைய ரேட் வந்து ரொம்ப அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வந்து சந்திக்கணும் அப்படிங்கிறத அமெரிக்கா தெளிவாக இருக்காங்க.
ம் ம் ம்
அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து முழுவதுமாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த போகிறதில்ல, ஆனால் அதுக்கு வந்து ஒரு ப்ரைஸ் கேப் வைக்க போகிறோம்.
சரி. ம்
ஒரு அறுபது டாலர் அப்படிங்கிற அளவில் வந்து ஒரு ஒரு பேரலுக்கு அறுபது டாலருங்கிற அளவுக்கு ஒரு ப்ரைஸ் கேப் வச்சோம்னா அதிலிருந்து ரஷ்யா பெறக்கூடிய லாபத்தை வந்து நாங்கள் குறைப்போம்.
ம் ம்
அதன் மூலமாக ரஷ்யா வந்து தொடுக்கக்கூடிய போரை வந்து எங்களால் ஓரளவிற்கு பொருளாதார ரீதியாக வந்து சமாளிக்க முடியும் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் அந்த ஒரு விதிவிலக்கை வந்து அமெரிக்கா ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
ம் ம்
இது வந்து பைடன் அரசு இருந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயம்.
ம்
ட்ரம்ப் வந்து இப்போ முழுமையாக அதை மட்டும்தான் பார்க்கிறார் என்று நம்ம சொல்ல முடியாது, வேறு சில காரணிகளையும் பார்க்கிறார்.
அதான் அந்த ஆயில் பர்ச்சேஸ் நிறுத்தினா போர் வந்து நிறு நிறுத்தப்படும், இல்லை போர் அந்த தாக்குதல் குறையும்ட்டு அந்த எண்ணோட்டத்துக்கு போகிறதுக்கான விஷயங்கள் எங்கே தொடங்குது? அப்போ பைடன் அரசாங்கமும் தொடங்குதா அது?
இல்லை, இது வந்து முழுக்க முழுக்க ட்ரம்ப் அரசாங்கத்திடமிருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ம்
இவர் வந்து இப்படி ஒரு வாதத்தை முன்வைக்கும் பொழுது நேற்று பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹவுஸில் பிரசிடென்ட் ட்ரம்ப் கொடுத்திருந்த ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா, ஏன் இந்தியாவை மட்டும் சிங்கிள் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு நிருபர் கேட்டிருக்காரு.
ம் ம்
அதற்கு அவர் சொல்கிறாரு, இல்லை நாங்கள் சீனா சீனா என்று குறிப்பிட்டு பெயர் சொல்லி தான் சொல்லியிருக்காரு.
சார். ம்
அதிக அளவு வந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடிய நாடு என்பது சீனாவாக இருப்பதால் சீனாவையும் நாங்கள் வந்து இந்த மாதிரியான செகண்டரி சாங்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக கொண்டு வருவதற்கான இது இருக்கிறது.
ம்
இந்தியா மீது விதித்து எட்டு மணி நேரங்கள் தான் ஆகியிருக்கிறது. அதனால் கண்டிப்பாக வேறு நாடுகள் மீதும் நம்ம கொண்டு வருவோம் அப்படிங்கிற இடத்துல தான் அவர் பேசியிருக்காரு.
குறிப்பிட்டு ஜனவரி பிப்ரவரி காலகட்டங்களில் பிரதமர் மோடியும் ட்ரம்ப்பும் வந்து சந்தித்த காலகட்டங்களில் நண்பர் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் இங்கே வந்து டெத் எக்கானமி அப்படிங்கிற அளவுக்கு விமர்சனம் பண்ணுறாரு. அன்றைய காலகட்டங்களில் இந்தியா மீது டேரிஃப் விதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதானா பெரிய ஒரு கொஷினாக தான் இருந்துச்சு. ஆனால் அப்படியே இந்தியா பக்கம் திரும்புதுன்னா ரஷ்யா தான் காரணமாக அதுக்கப்போ?
இல்லை, ரஷ்யா தான் முழுமையாக இந்த இடத்துல காரணம் என்று சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நம்ம குறிப்பிட்டது போல் சீனா வந்து ஒரு பெரும் அளவில் எண்ணெய் வாங்குகிறார்கள்.
ம் ம்
ஐரோப்பிய யூனியனே வந்து gas, L N G, liquefied natural gas அதிகமாக ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறார்கள்.
ம் ஓகே
டர்க்கி வந்து நிறையா பெருமளவு வந்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குகிறார்கள்.
ஓகே
இந்த அனைத்து விஷயங்களும் இருக்கும் பொழுது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவது மட்டும் காரணமாக இருக்க முடியாது.
ம் ம்
இதற்கு இன்னொரு ஒரு காரணி வந்து இந்தியாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடந்த ட்ரேட் டாக்ஸ்.
ம்
இது வந்து பெரும் அளவில் எந்த ஒரு டீலையும் எட்டவில்லை அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கிறது.
ஐந்து முறை ஆறு முறை பேசியிருக்காங்க அது வரைக்கும்.
பேசியிருக்காங்க.
ம்
பேசி இருந்தும் கூட எந்த விதமான ஒரு ஃபைனல் டீலுமே இந்த இடத்துல வரலை.
ம்
இதற்கு ஒரு முக்கியமாக காரணமாக சொல்லப்படுவது என்னென்னா, இந்தியா வந்து அக்ரிகல்ச்சர் அண்ட் டைரி ப்ராடக்ட்ஸ் இது ரெண்டுலேயுமே வந்து பெரும் அளவில் வந்து கன்செஷன்ஸ் கொடுப்பதை வந்து விரும்பலை.
ம்
ஏன்னா இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைந்துவிடும் அப்படிங்கிற காரணத்தினால பெருமளவில் வந்து இந்த இடத்துல வந்து இந்தியா விட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் இங்கே வந்து அக்ரி ப்ராடக்ட்ஸ் அதிகமாக வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறோம். நம்ம நம்மளுடைய முழுமையான இதுவே வந்து அக்ரி சார்ந்து தான் இருக்குது.
சார்ந்திருக்கிறது, அதிக மக்கள் அதை சார்ந்து இருக்கிறார்கள்ங்கிற ஒரு சிக்கல் இருக்கிறதுனால அதே நேரத்தில் வந்து மற்ற இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸுக்குமே வந்து அமெரிக்கா மீண்டும் மீண்டும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னென்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் வந்து பார்ட்னராக ஒரு ஆலையாக கருதக்கூடிய நாடுகள் அனைத்திலுமே பார்த்தா இந்தியா தான் அதிகமான டேரிஃப் வந்து அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ் மேலே விதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன்வைக்கிறார்.
ஸோ அதனால் அதை விடக்கூடாதுன்னு உறுதியாக இருக்காங்க. ம் ம் ஓகே ம் ம் ம்
ஃபேக்சுவலி சில இடங்கள்ல அது கரெக்டாகவும் இருக்கிறது.
டேரிஃப் கிங்குன்னெலாம் சொல்கிறாரு.
டேரிஃப் கிங்னு சொல்கிறாரு.
ம் ம்
அதை வந்து ரோல் பேக் பண்ணுறதுக்கும் வந்து நம்மளுடைய அரசாங்கம் வந்து அந்த அந்த பேச்சுவார்த்தையில் பேசியதாக தகவல் வருகிறது.
தயாராக இருக்குது. ம்
அது ஒரு ஃபைனல் டீல் வராமல் எந்த அளவுக்கு நடந்திருக்குங்கிறதும் நம்ம இப்போ அதை கணிக்க முடியாது.
ஓகே. இப்போ ரஷ்யன் ஆயில்ஸை நம்ம வாங்கி இங்கே வந்து ஓப்பன் மார்க்கெட்டில் விற்கிறோங்கிறது தான் ட்ரம்ப்னுடைய குற்றச்சாட்டா?
அதையும் ஒரு குற்றச்சாட்டாக அவர் முன்வைக்கிறாரு.
ம்
ஏன்னா இந்தியா வந்து தன்னுடைய தேச நலனுக்காக வாங்குகிறது என்பது தான் நம்ம அரசனுடைய அஃபிஷியல் ஸ்டாண்டாக இருக்குது.
ஆ இருக்கு. ம்
அப்படி இருக்கும் பொழுது கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுடைய டேட்டாவை நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த ரஷ்யாவிலிருந்து வாங்கக்கூடிய எண்ணெய் என்பது வந்து இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய பெருமளவு இருக்கக்கூடிய ரிஃபைனரிஸ், ப்ரைவேட் ரிஃபைனரிஸை வைத்திருக்கக்கூடியவர்கள் வந்து பெருமளவு இதனால் லாபம் அடைந்திருக்கிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்க முடியுது.
ஓகே. ம் ம்
இதனால் வந்து நேரடியாக மக்களுக்கு வந்து ஒரு க பெட்ரோல் அல்லது டீசல் விலை குறைவுங்கிற இடத்துலேருந்து என்ன நடந்திருக்குதுங்கிறது கொஞ்சம் தெளிவாக இல்லை இப்போ வரையும்.
ம் ம் இப்போ இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, பாகிஸ்தான் இந்தியா இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனையில் சீஸ்ஃபயர் சார்ந்த விஷயத்தில் ட்ரம்ப் உள்ள வராரு. இப்போ அங்கே தான் வந்து ட்ரம்ப்புக்கு இந்தியா மீதான பார்வை வந்து திரும்புதா, இந்தியாவை இந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி நகர்த்தணும் அப்படின்ட்டு?
கண்டிப்பாக இப்போ நீங்கள் மூன்றாவது குறிப்பிட்டதை போல் ட்ரேடோ இல்லது ரஷ்யாவோ இது இரண்டுமே சாராத சில விஷயங்களும் வந்து நம்ம அமெரிக்க அதிபரினுடைய ஆக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்க்க முடியுது.
ம் ம் ஓகே.
குறிப்பாக கடந்த முறை ஒரு இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி பிரேசில் பிரேசில் வந்து இதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ஓகே.
பிரேசிலை பொறுத்த வரைக்கும் வந்து Brazil even though trade surplus அமெரிக்காவிடமிருந்து அதிகமாக அளவு வாங்குகிறார்கள், விற்பதை விட அதிக அளவு வாங்கினாலும் கூட ட்ரம்ப் கூறிய காரணம் என்பது வந்து அவருடைய பிரேசிலினுடைய முன்னாள் அதிபர் ஜெயர் போல்சோனாரோ அவர் மீது உள்நாட்டில் நடக்கக்கூடிய விசாரணையினால தான் நான் டேரிஃப் போடுறேன் அப்படின்னு வந்து அவர் ஒரு இடத்துல சொல்கிறாரு.
ம் ஓகே. ம் சரி போடுறேன். ம்
ஸோ இதற்கு வந்து முழுவதுமாக ட்ரேடு மட்டும்தான் காரணமாக இருக்குமா என்றால் இல்லை அப்படிங்கிறதும் சில இடங்களில் நமக்கு தெரிகிறது.
ம்
அதைவே வந்து நம்மளுடைய இந்த இந்தியா பாகிஸ்தான் மேலே நடந்த அந்த கான்ஃப்ளிக்ட்டுக்கு பின்னாடி பார்த்தோம்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ட்ரம்ப் மீண்டும் மீண்டும் வந்து தான் வந்து இந்த போரை நிறுத்தியதாக ஒரு இடத்து ஒரு முப்பது முறை வந்து மீண்டும் மீண்டும் கூறுகிறார்.
ம் சொல்லியிருக்காரு. ம்
பாகிஸ்தான் வந்து இந்த இடத்துல வந்து இதை ஒரு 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 துல்லியமாக பயன்படுத்தி, ஆமாம் நீங்கள் உங்களுடைய உதவி வந்து பெ பெருமளவில் முக்கியமாக இருந்தது, அதனால் உங்களுக்கு வந்து ஒரு நோபல் பரிசு கூட க தரணும் அப்படின்னு பரிந்துரைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு பாகிஸ்தான் போகிறாங்க.
இருந்துச்சு. ம் ம் ம்
ஆனால் இந்தியா வந்து திரும்ப திரும்ப ஜூனில் வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப் கூட வந்து நம்மளுடைய பிரதமர் பேசும்போது கூட இது முழுவதுமாக இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசி ஏற்பட்ட ஒரு சீஸ்ஃபயர் தான், இதில் வந்து அமெரிக்காவிற்கு பெருமளவு பங்கு இல்லை.
சரி ஃபயர். ம் ம்
அதே மாதிரி ஜி டுவெண்ட்டி மாநாடுக்கு ட்ரம்ப் அதாவது ஐ மீன் மோடி போயிட்டு திரும்ப வரும் பொழுது கூட ட்ரம்ப் வந்து பிரதமரை வந்து அமெரிக்காவிற்கு அழைக்கிறார், அவர் செல்லவில்லை.
ம் அழைத்தார். ம் ம்
இது அனைத்துமே வந்து ஒரு வகையான ஒரு கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டராகவும் மாறி இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது.
பாகிஸ்தான் நோக்கி ட்ரம்ப் நகர்றாரு. பாகிஸ்தானில் அதிகப்படியான எல் எண்ணெய் வளங்கள்லாம் இருக்குது. அதன் மூலமாக மிக மிக முக்கியமான பொருளாதாரம் சார்ந்த நல்ல விஷயங்களை நோக்கி பாகிஸ்தான் நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் வந்து படிக்க முடியுது. அப்படி இருக்கா? பாகிஸ்தானில் அவ்வளோ எண்ணெய் வளங்கள் இருக்கா?
அதை வந்து இப்பொழுது தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அது முழுவதுமாக இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி ஒரு தெளிவான தகவல் எதுவும் வரலை.
கண்டுபிடிக்கப்படலை இது வரைக்கும். ம்
இப்பொழுதுதான் அதை இன்னும் வந்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வந்து அமெரிக்கா நான் வந்து பெருமளவு உதவி செய்வோம் அப்படிங்கிற ஒரு உறுதியை வந்து கொடுத்திருக்கிறார்கள்.
இந்தியாவை எதிர்க்கணும்னா பாகிஸ்தான் பக்கம் போகணுங்கிற முடிவை ட்ரம்ப் எடுக்கிறார். அப்போ
அப்படி சொல்கிறத விட ட்ரம்ப்பினுடைய ஈகோவை வந்து பாகிஸ்தான் வந்து மிகவும் வந்து ஒரு பயன்படுத்திக்கிறாங்க.
பயன்படுத்திக்கிறான். ம்
அதை வந்து அவர்கள் வந்து அணு ஈஸியாக அணுக முடிகிறது.
ஓகே.
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து தன்னை ஒரு பன்னாட்டு ரீதியாக ஒரு தனித்தன்மை வாய்ந்த நாடாக நிறுவ வேண்டும் என்பதை வந்து கடந்த சில வருடங்களாகவே முன்னெடுப்பதை நம்ம பார்க்க முடிகிறது.
ம் ஓகே. ம்
அப்படி இருக்கும்போது ட்ரம்ப் சொல்லித்தான் நாங்கள் ஒரு விஷயத்தை செய்தோம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே இந்தியா தள்ளப்படுவதை வந்து விரும்பலை.
ம் ஓகே. இப்போ யூகே உடனான டீலை பார்த்தோம். இப்போ இதே நேரத்தில் யூரோப்பியன் யூனியன் வந்து ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தப்படணுங்கிற அதே டோனில் தான் இருக்காங்க. இப்போ இந்த டீலும் யூரோப்பியன் யூனியனுடைய விஷயங்களும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்க என்ன ஸ்டாண்டில் இருக்காங்க இந்தியா அமெரிக்கா இந்த சிக்கலுக்கு மத்தியில்?
இப்போ ஒரு இடத்துல வந்து ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே இருந்த போர் நிறுத்தப்பட்டால் இந்த twenty five percentage additional secondary tariff இதை வந்து வாபஸ் வாங்குவீங்களா அப்படின்னு வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப்கிட்ட கேட்டிருக்காங்க.
ம் ம்
அவர் வந்து இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது, இப்பொழுதுதான் அந்த செகண்டரி டேரிஃப் வந்திருக்கிறது, அதனால் இதை நான் பின் பிறகுதான் சொல்வேன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து அவர் பேசுகிறாரு.
ம் ம்
யூரோப்பியன் யூனியனை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா பெருமளவில் வந்து இவர்கள் அனைவருமே வந்து அமெரிக்காவிற்கு நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துலேருந்து வர்றதுனால ஐரோப்பிய யூனியன், ஜப்பான், சவுத் கொரியா, அதே போல் வியட்நாம், இந்தோனேஷியா, இந்த அனைத்து நாடுகளுமே வந்து ட்ரம்ப்பினுடைய அந்த ஒரு பர்சனாலிட்டி, அவருடைய அந்த ஈகோவை வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து நீங்கள் சொல்வதற்கு நாங்கள் உடன்படுறோம் அப்படிங்கிற இடத்திற்கு நகுந்த ஒரு காரணத்தினால அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேவரபுளான டீல் கிடைச்சது அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் நிறையா பெரும்பாலும் நம்புகிறார்கள்.
ம் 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 ம்
அது வந்து இப்போ எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும்? இது வந்து முழுவதுமாக ரஷ்யா யுக்ரைன் விஷயத்தை சார்ந்த ஒரு விஷயமாக மட்டும் அல்லாமல் இந்த நாடுகள் அனைத்தும் எப்படி ட்ரம்ப்புடைய பர்சனாலிட்டி அணுகிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு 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 காரணியாகவும் இருக்கிறது நம்ம பார்க்கணும்.
ம் இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய்கள் வாங்குவது குறைத்து கொண்டு அமெரிக்காவிடம் வந்து வாங்கணுங்கிறாங்களா, இல்லை அந்த இடத்துலையும் ஏதோ ஒரு நாட்டை சொல்கிறாங்களா அமெரிக்கா?
இப்போ இந்த இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, இவர்கள் தெரிவித்த இந்த சாங்ஷன்லேயே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான எக்ஸப்ஷன் என்னன்னா, ரஷ்யாவிடமிருந்து வாங்கினாலும் கூட இந்த எண்ணெயை மீண்டும் அமெரிக்காவிற்கே விற்றால் இந்த டேரிஃப்லேருந்து விலக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து ஒரு எக்ஸம்ஷன் கிளாஸ் கொடுத்துருக்காங்க.
ம் இந்தியா அமெரிக்காவுக்கே விற்கணுங்கிறாங்க.
அமெரிக்காவுக்கே விற்றால், அதாவது அவர்களுடைய டெபிசிட், ட்ரேட் டெபிசிட்டை வந்து நீக்குவதற்கான பொருட்கள் எதெல்லாம் இருக்குதோ அந்த பொருட்களை வந்து இந்தியா அல்லது வேறு எந்த நாடுகள் கொடுத்தாலும் கூட இந்த அடிஷ்னல் டேரிஃப்லேருந்து விலக்கு தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே. ம் ம்
இதற்கு வந்து இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, அமெரிக்காவுடைய உள்நாட்டு அரசியல்.
ஓகே. ம்
அங்கே வந்து ட்ரம்ப் வந்து அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து தேர்தல் முடிந்த அதிபர் ஆன பிறகும் கூட அவர் எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு, அதாவது அமெரிக்காவிற்கு எல்லா விதமான வேலை வாய்ப்புகளையும் திருப்பி நான் கொண்டு வருவேன், அமெரிக்காவிற்கு இருக்கக்கூடிய டெபிசிட்டை நான் குறைப்பேன், இப்படி வந்து அவர் வந்து உள்நாட்டில் வந்து மீண்டும் மீண்டும் எடுக்கக்கூடிய சில நிலைப்பாடுகளும் வந்து வாக்குறுதிகளும் நிலைப்பாடுகளும் வந்து இதற்கு ஒரு இண்டிகேட்டராக மாறுகிறது.
ஓகே. ம் ம் குறைப்பேன். ம் வாக்குறுதிகள் இதெல்லாமே. ம் ஓகே. ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் வாங்கி குறைந்த அளவில் வந்து அமெரிக்காவுக்கு விற்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடாக இருக்குது.
அமெரிக்காவிற்கு விற்றால், அதாவது அவர்களுடைய அவர்களுடைய டெபிசிட்டை குறைக்கிறதுக்கு, ஆமாம், அவர்களுக்கு வந்து டெபிசிட்டை எந்தெந்த பொருட்கள் மூலம் வாங்குவதன் மூலம் குறையும் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் இருக்கக்கூடிய பொருட்களை மற்ற நாடுகள், இந்தியா உட்பட மற்ற நாடுகள் விற்றால் விலக்கு தருவோம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
குறைந்த அளவில் டெபிசிட்டை குறைக்கிறதுக்கு. ம் ம் இருக்கு. ம் ம் ஓகே. இதில் வந்து ரஷ்யா தான் மிக முக்கியமான ஒரு நாடாக இருக்குது. இப்போ ரஷ்யா அதற்கு என்ன பதிலடி கொடுக்குறாங்க? இந்தியா மீதான தொடர்ச்சியான இந்த டேரிஃப் வார வார தொடர்பான விஷயங்கள் என்ன ரஷ்யாவோட நிலைப்பாடாக இருக்குது?
ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் தெளிவான எந்த ஒரு நிலைப்பாடும் இல்லை.
ம்
ஆனால் பரவலாக என்ன நினைக்கிறார்கள் என்றால், ட்ரம்ப் வந்து இப்போ அடுத்த வாரம் வந்து புட்டினை சந்திப்பதாக ஒரு தகவல் வருகிறது.
ம்
அப்படி வருவதற்கு முன்னாடி ட்ரம்ப் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே தொடுக்கக்கூடிய போரை தடுத்து நிற்பதற்கு நிறுத்துவதற்காக நாங்கள் வந்து இந்த மாதிரியான செகண்டரி டேரிஃபை வந்து இந்தியா போன்ற ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கக்கூடிய மற்ற நாடுகள் மீதும் கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு இடத்துல அவங்க சொல்கிறாங்க.
ம் ம் ஓகே.
இது போரை எந்த அளவு நிறுத்தும் என்பது இந்த கட்டத்தில் நமக்கு தெளிவாக தெரியலனாலும், இன்னொரு இடத்துல இருந்து நம்ம இதை பார்த்தோம்னா இது எந்த அளவில் வந்து பிரிக்ஸ் நாடுகள், அதே போல் நம்மளுடைய பிரதமர் வந்து அடுத்த வாரம் சீனா செல்கிறார், எஸ்சிஓ சம்மிட்டுக்கு போகிறாரு, கடைசியில் போகிறாரு.
ம் ஓகே. ம் சரி, இந்த மாத கடைசியில் போகிறார். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரியான நடவடிக்கைகள் வந்து இத்தனை நாள் வந்து ஒரு ஒரு நல்லா இல்லாத ஒரு ரிலேஷன்ஷிப், இந்தியா சைனா ரிலேஷன்ஷிப்பை வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவ் டைரக்ஷனில் கொண்டு போகும் அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க முடிகிறது.
ம் ம் ம்
இது இது எந்த இடத்திற்கு செல்லும் என்பது வந்து ஒரு எவால்வ் ஆகிற விஷயமாக இருக்கிறதுனால அடுத்த வாரம் இந்த மாத இறுதியில் வந்து நமக்கு இன்னும் தெளிவாகவே தெரியும்
ம் இப்போ அடுத்தடுத்த சந்திப்புகள் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கிறது,
புட்டினுடன் அமெரிக்க தூதரும் சந்திக்கிறக்கூடிய அந்த வாய்ப்பு நடந்திருக்கு, நேற்றிரவு நடந்திருக்கு.
நடந்திருக்கிறது.
இப்போ சீனா வந்து எப்படி இதை எடுத்துகிட்டு போகிறாங்க? சீனாவுக்கு முன் இருக்கக்கூடிய சவால்கள்லாம் என்னவா மாறுது ட்ரம்ப்பினுடைய விஷயங்கள்லாம்?
சீனாவை பொறுத்த வரைக்கும் அவர் அத அதிபரான காலத்திலிருந்தே பார்த்தோம்னா ட்ரம்ப் வந்து எந்தெந்த இடத்துல இருந்து அமெரிக்காவை, அதாவது அமெரிக்காவுடைய ரோலை வெளியேற்றாரோ அந்த இடத்துல எல்லாமே வந்து சீனா வந்து தன்னுடைய ரோலை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
ம் ம் ம்
அதே நேரத்தில் வந்து நாங்கள் ஒரு ரிலையபிள் பார்ட்னராக இருப்போம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை வந்து சீனா மீண்டும் இந்தியா அல்லது பிரிக்ஸ் நாடுகள் போன்ற பல நாடுகளுக்கு மீண்டும் சொல்வதற்கான வாய்ப்பை வந்து ட்ரம்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற இடத்துல தான் சீனா இதை அணுகுறாங்க.
இருப்போம். ம் ம் பார்க்கலாம். அந்த நீங்கள் சொன்ன மாதிரி எஸ்சிஓ மாநாட்டில் வந்து அன்அஃபிஷியலாக இந்தியா, சீனா, இப்போ ரஷ்யா ஆகிய நாட்டினுடைய தலைவர்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு குறிப்பிடப்படுது. அந்த சந்திப்புகள் என்ன மாதிரியான விஷயத்தை மாற்றப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐம்பது சதவீத வரி என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்குது. ரொம்ப விரிவாக விவரிச்சிருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.